ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கை உள்குழி வெட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பிகினர்ஸுக்கு பார்த்திங்கன்னா உள்குழி வெட்டிடுவாங்க. ஆனால் அதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு வராமல் பேக் பக்கமே போயிடும். ஒன்று வந்து கரெக்டாக ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும், இன்னொன்று வந்து பேக்குக்கு வரும். அது எப்படி அந்த மிஸ்டேக் வராமல் நம்ம இப்போ அடிக்கலான்றதை பார்க்கலாம், வெட்டி எடுத்துடலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நல்ல பக்கம் எது, உள் பக்கம் எது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிடலாம். ரெண்டு மடிப்பு பக்கம் இருக்கிறது எல்லாம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா மேலே கீழே வர்றது வந்து நல்ல பக்கம்தான். இப்போ பின்னாடி பக்கம் திருப்பி 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே இருக்கிற பீஸை தூக்கி அப்படியே அந்த 1 இன்ச் எங்கே மார்க் பண்ணமோ அங்கே வச்சு மடித்தோம்னா நமக்கு ஒரு ஷேப் வந்து உள்குழி ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். அப்போ அந்த ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப் அப்படியே வெட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட்டோட உள்குழி வந்து ரெடி. அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த இடத்துல மாறாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம கீழே மடிச்சடிக்க 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 1.5 இன்ச்சை மடித்து அடிக்கும் போது மட்டும்தான் நமக்கு வந்து மாறும். இப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கு தான் முன்னாடி இன்ட்டு போட்டு வச்சுக்கிறோம், எது நல்ல பக்கம் எது உள் பக்கம் அப்படின்னு. இப்போ இந்த உள் பக்கம் இன்ட்டு போட்டு வச்சதை வந்து கரெக்டாக மடித்து அடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரெண்டுமே ஃப்ரண்ட் பக்கம் வந்துடும். பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்களா உள் பக்கம் அடித்ததும் வெளி பக்கம் அடித்ததும் மாறாமல் கரெக்டாக வந்துருச்சு. இது வந்து கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணும்போது நமக்கு ஈவனாக வந்துடும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.